Thank you first like போட்டவங்களுக்கு thank you so much. Velan hi. நம்மளோட சொந்தம் வந்து நான் லைவ் போடாம தூங்கிட்டேன்னா அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதனால கொஞ்ச நேரம் லைவ் வந்துடலான்னு வந்துட்டேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டேன் வேலன். நீங்க எப்படி இருக்கீங்க? Thank you ரெண்டு பேரும் சேர்ந்து லைக் போட்டதுக்கு. சாப்பிட்டாச்சா? ஓ, நீ தான் போட்டியா? Okay okay, thank you thank you. என்ன சாப்பிட்டீங்க ரெண்டு பேரும்? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? அதை சொல்லுங்க. என்னம்மா? அகில் என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? இந்த மூக்குத்தி திருகாணி லூஸ் ஆயிட்டே இருக்கு, வேற மாத்தி போடணும். ஹாய் ராக், எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுருங்கப்பா. பாருங்க, நம்ம ரெண்டு சொந்தம் லைக் போட்டுருக்கோம். நீங்க லைக் போடுங்க. சப்பாத்தி எக் கிரேவி, அதுவும் லூசா. என்னது லூசா? என்னது எக் கிரேவி லூசா? என்னது? ஏ அகில். ஹாய் உதய், நல்லா இருக்கீங்களா? வணக்கம். ஓ, சவுத் ஆப்பிரிக்காவா? நான் இருக்கிறது வெறும் ஆப்பிரிக்கா. புரிஞ்சுதா சிஸ்டர்? ட்ரை பண்றா அகில். ஹாய் பிரேம். சாப்பிட்டேன் தம்பி, நான் சாப்பிட்டேன். கவிதா சிஸ்டர், நம்ம பேர் வந்து ஐடியில இருக்கு சிஸ்டர். சச்சு நிலான்னு இருக்கு பாருங்க. நிலா தான் என்னோட பேர். ஓகேவா? ஓ, நீங்க கேரளா. ஓகே.
வாடா மச்சான், வாடா மச்சான், ஏதோ சாங் இருக்கே மறந்துட்டேனே. சரி ஞாபகம் வரட்டும். வணக்கம் பிரதர், வணக்கம் பிரதர். எவ்வளோ வணக்கம் போட்டிருக்கீங்க. என் இனிய உறவுகள் எல்லாருக்குமே என்னோட மனசார வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மறக்காம என்னோட சொந்தங்க எல்லாம் எனக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லாருமே. உங்களோட பெரிய ஆதரவு எனக்கு வந்து, உங்களோட குட்டி குட்டி லைக்கும் குட்டி குட்டி ஆதரவும் எனக்கு பெரிய பெரிய சக்ஸஸை கொடுக்கும் யூடியூப்ல நான் நம்புறேன். And thank you so much Akhil and Velan, உங்களுடைய ஃபர்ஸ்ட் கமெண்டும் லைக்குக்கும். ஸோ ஏன்னா நம்ம லைவுக்காக எவ்வளோ ஆர்வமாக இருந்திருக்கீங்க. ஸோ அதனால hi. Correct Akhil, correct correct Akhil. நம்ம கைவசம் அகில் இருக்கும்போது நம்ம குழம்புலவா. எஸ்கே சக்தி ஹாய், நல்லா இருக்கீங்களா? Thank you Uday, Uday thank you. நான் சென்னை தான் பட் அப்படியா? Thank you SK. அதனால தான் நிலா நேம் என்ன மாத்திட்டோம். எங்க ஆத்துக்கார் சொல்லிட்டார் நிலா மாறி இருக்கு, நம்ம நிலான்னு வச்சிடலாம் பேருன்ட்டு, அதான் நிலான்னு மாத்திட்டோம். Hi Ajith, thank you so much. Kathirvel thank you. Hi. Like போடாதவங்க லைக் போடுங்க. நானா சவுத் ஆப்பிரிக்கா தாங்க. நானும் ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா இல்லை ஆப்பிரிக்கா. இவ்வளோ நேரம் வந்து துபாய் சொல்லிட்டு இருந்தேன், இனிமேல் துபாய் சொல்றதா இல்லை. இரவு வணக்கம். வாங்க ரங்கராட்டினம், நல்லா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஹாய் கேடி 007 ஹாய்ப்பா.